நம்ம வேஸ்ட்டுன்னு கீழே ஊற்றுற தண்ணியில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்கா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரு அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கழுவி ஃபஸ்ட்டு ரெண்டு தண்ணியை கீழே ஊற்றிடணும், அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மூணாவது களைஞ்ச தண்ணியை வந்து நம்ம இப்படி எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து வீடியோ லாஸ்ட் முடிய பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து புரியும். இவ்வளோ நாள் வரைக்கும் அரிசி கழுவுன தண்ணியை கீழே தான் ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இனிமேல் கீழே ஊற்ற மாட்டீங்க. நம்ம ஃபஸ்ட்டாக சொல்லக்கூடிய டிப் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து அரிசி ஆட்டுறீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து வாட்டரை ஊற்றி தான் வந்து அரிசி வந்து ஆட்டுவோம். ஆனால் வந்து இனிமேல் வந்து இதேமாதிரி அரிசி கழுவுன தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அரிசி ஆட்டும் போதே வந்து இந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் அரிசி ஆட்டினீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து இந்த தண்ணியில் இருக்குது. அதனால் வந்து கீழே ஊற்றிடாதீங்க. இதேமாதிரி வந்து இட்லி தோசை ஆட்டும் போது இந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் வந்து இட்லி தோசை ஆட்டுங்க. நம்ம மாவோட பதமும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி இட்லியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதேமாதிரி தோசை நம்ம வந்து ஊற்றும் போது நல்ல தோசையும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். பாருங்கள், வேஸ்ட்டாக இவ்வளோ நாள் கீழே ஊற்றிருப்பீங்க. இந்த டிப்ஸ் தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேஸ்ட்டாக வந்து கீ கீழே ஊற்றாதீங்க. அவ்வளோ சத்துக்கள் இருந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பயனடைஞ்சிக்கோங்க. நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அது என்ன பருப்பில் இருந்தாலும் சரி, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, நீங்கள் என்ன பருப்பில் சாம்பார் வச்சாலும் நீங்கள் வந்து வெறும் தண்ணி நார்மல் வாட்டர் தான் ஊற்றி வந்து நீங்கள் வந்து பருப்பை வந்து வேக வச்சுருப்பீங்க. இனிமேல் வந்து அப்படி வேக வைக்காதீங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து அரிசி கழுவுன தண்ணியை வந்து நம்ம பருப்போடு ஊற்றி நீங்கள் வேக வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ரேஷன் பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வேகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதேமாரி வந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா பூ போல் வந்து பருப்பு வந்து வெந்துடும். கண்டிப்பாக வந்து இது தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இன்னும் நிறைய டிப்ஸு வந்து அரிசி கழுவுன தண்ணியை வச்சு நம்மளுக்கு இருக்குது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்டெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து கீரை கூட்டு வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சாதாரண வாட்டரை வந்து யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம கீரை கூட்டு வைப்போம். நீங்கள் வந்து இனிமேல் கீரை கூட்டு வைக்க போகிறீங்க இல்லைன்னா வந்து முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இதே மாதிரி கொஞ்சம் கசப்பு தன்மையான கீரைகள்லாம் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி வந்து கீரை வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும் கீரை. அதே மாதிரி அந்த கசப்பு இந்த அகத்திக்கீரையில் அதுக்கு அதே மாதிரி முருங்கைக்கீரையிலலாம் அந்த கசப்பு தன்மையும் இருக்காது. அவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த தண்ணியை வந்து கீரை ஊற்றிடாதீங்க. இதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கத்திரிக்காய் வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காயிலேருந்து ஒவ்வொரு சமயம் வந்து அந்த காரல் வரும். அப்போ வந்து அந்த காரல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணியை வந்து இந்த கத்திரிக்காய்க்குள்ளே போட்டோம் அப்படின்னா அந்த காரல் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் நார்மலாக வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்கு பிறகு இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த காரல் வந்து தன்மை சுத்தமாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி வந்து நீங்கள் வாழைக்காயெல்லாம் வந்து கட் பண்ணி இந்த அரிசி கழுவுன தண்ணிக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா நிறம் மாறாமல் நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி இருக்கும். சாதாரண வாட்டரை யூஸ் பண்ணுறதுக்கும் இதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால தான் வந்து இவ்வளோ முக்கியமாக வந்து இந்த தண்ணியை பற்றி நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குளிக்க போகிறோம் அப்படின்னா இப்போ சம்மர் நேரமாயிருச்சு, தோல் பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். வேர்க்குரு இதே மாதிரி வந்து நிறைய வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். இதை போக்குறதுக்கு நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பக்கெட்லேயே வந்து அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஊற்றிட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா தோல் சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து அஃபெக்ட் ஆகாது. சம்மரில் வந்து ரெகுலராகவே இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வேர்க்கூர் பிரச்சனைகள் வந்து சுத்தமாக நம்ம உடம்புல வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம பார்க்கக்கூடிய டிப் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கழுவுன தண்ணியை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கால் வந்து நல்லா திடமாக இருக்கணும் அப்படின்னா சூடு பண்ண இந்த வாட்டரை நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி வந்து கால்களில் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தானாக இருக்கும் கால்கள் எல்லாம். பிறந்த குழந்தைங்களுக்கே இதேமாரி வந்து குளிப்பாட்டுவாங்க பாட்டியெல்லாம் அந்த காலத்தில். குழந்தையோட நல்லா வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்கு தான் வந்து இந்த டிப்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டாக ஊற்றிடாதீங்க, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம டிப் நம்பர் செவன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அரிசி கழுவுன தண்ணி வச்சு ரெகுலராக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வயதான தோற்றம் வந்து தடுக்கப்படும். நம்மள ஸ்கின்னை வந்து நல்லா மென்மையாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் நிறைய வந்து தோல் சம்பந்தமான நோய்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அரிசி கழுவுன தண்ணி. கொரியன் சீக்ரெட்டில் வந்து மெயினாக வந்து இதை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து இனிமேல் இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஷாம்போ சீவக்கோ ஓ இந்த தண்ணியை வச்சு நீங்கள் வளர்சுனீங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இயற்கையான பொருள், ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம் எதுவுமே வராது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி அரிசி கழுவுன தண்ணியை வச்சு போட்ட டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.